ஆத்தாடி, ஆஹா, ஐயோ ஐயோ, எங்க அப்பாவோட இந்த நினைவு நாளுக்கு வந்து எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆத்தா நல்லா இருக்கீங்களா? முடிஞ்சிருக்க அந்த ப்ரோக்ராமு? ஐயோ ஐயோ, எங்க ஆத்தா ரொம்ப பயந்துக்கிட்டாங்க. ஐயா, ஆத்தா வாயில எப்படி கலகல கலகலன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க பாரு. கலகலகலன்னு சிரிச்சாதான் நோய் உடம்புல வராதையா வராதையா. இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு அன்போடு வாங்கி கொடுத்த என் தாயாக இருக்கக்கூடிய அம்மாவுக்கு மனமார்ந்த நன்றி. இங்கு நான் அழைத்து வந்ததற்கு நிரஞ்சன் அவர்களுக்கும் அண்ணன் எங்களது குருநாதன் கூட சொல்லலாம் டிஆர் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய நம் சிம்பு மதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்ம ஆனந்த பாபு பிரகாஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிமா, thank you.
கண்டிப்பா நன்றி நன்றி. கைத்தட்டி அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றி. நல்ல ஒரு கைத்தட்டல் போடுங்க.
ரொம்ப சந்தோஷம். நம்ம வடிவேல் சேகர் ஐயாருக்கு பொன்னாடை போத்துறாங்க. ரொம்ப நன்றிமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Right, okay. இந்த நிகழ்வை தந்த உங்களுக்கும் நன்றி.
இதோ உங்களுக்கு டி ஆர் சுரேஷ் பவானன், அற்புதமான நகல் நட்சத்திரம். அவருக்கும் வந்து ஒரு அம்மா பொற்கரங்களால பொன்னாடை போற்றப்படுகிறது. ஆ அதான் கை தட்டலாமே, ரத்தத்தின் ரத்தமே. அராரா. அனைவரும் என்று போல என்று வாழ்க வளர்க என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எங்கள் புதிய பறவைகள் டீம் சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அத்தனை உள்ளங்களுக்கும்.
இங்கு அழகாக தொகுப்பு வழங்கிய Vijay T V, Vasanth T V, Jaya T V அனைத்து டிவியிலும் கலக்கி கொண்டிருக்கும் நம்முடைய சிம்பு மதன் அவர்களுக்கு நம்முடைய நகல் நட்சத்திர நண்பர்கள் சார்பில் ஒரு சிறிய மரியாதை.
அத்தோடு இன்னைக்கு ஷூட்டிங் இவருக்கு நம்ம
அம்மா கையில அவார்டு கிடைக்கிறது இதாங்க உண்மையான அவார்டு. அம்மா ரொம்ப நன்றி அம்மா.
மிக்க நன்றி அம்மா. ஸோ அம்மாவின் ஆசீர்வாதம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஸோ அத்தனை தாய்மார்களுக்கும் அன்பான தலைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு புதிய பறவைகள் நிகழ்ச்சி சார்பாக, அதாவது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அழைப்பு கொடுங்க. எங்களுடைய புதிய பறவைகளோட அன்பு தலைவர்கள் எங்கள் வடிவேல் சேகரன் அவர்களுக்கும் டி ஆர் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஆறு நண்பர் பவர் பிரகாஷ் அவர் பிரகாஷ் வாங்க, ப்ளீஸ் கம். ஆமாம்.
நன்றி. அஹ், அத்தோட அக்கா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க இருங்க. அஹ், இன்னைக்கு வந்து அவருக்கு நிரஞ்சனுக்கு ஷூட்டிங் இன்னைக்கு, அது கூட நான் சொல்லி அம்மா சொன்னதுனால வந்தார். நிரஞ்சன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். டிஎம்எஸ் வாய்ஸ்னா கலக்குவார். நீங்கள் சூப்பர் சாங்கெல்லாம் இருக்கு, இன்னும் டைம் இல்லை எங்களுக்கு. அன்புடன் நிரஞ்சன் அவர்களை அம்மா வந்து சால்வை அளிக்கிறாங்க. வாங்கம்மா. அம்மா சால்வை எடுத்து ந- நிரஞ்சன் அவர்களை கௌரவிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி, thank you.
நீ பொட்டி வச்ச.
மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பாட்டு வாடி போட்ட புள்ள ஒரே.